Hello everyone, Thalapathy sixty nine அரசியல் படமா? மேடையில் பேசியபோது வெளிவந்த உண்மைகள். விஜயின் அரசியல் பயணம் ஆரம்பித்துவிட்டது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் அவர் நடித்துள்ள கோட் இன்னும் சில வாரங்களில் திரைக்கு வருகிறது. அடுத்து அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது படத்தோடு சினிமாவிற்கு குட் பை சொல்லியிருக்கிறார். மக்கள் பணிக்காக இப்படி ஒரு முடிவை அவர் எடுத்திருப்பது வரவேற்கப்பட்டாலும் தளபதியின் ரசிகர்கள் கவலையோடு இருக்கின்றனர். இது ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய கடைசி படம் எப்படி இருக்கும், யார் இயக்குனர் என்ற பேச்சு கடந்த சில மாதங்களாகவே ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் பல இயக்குநர்களின் பேர் பரிசீலனையில் இருந்தாலும் எஸ் வினோத் தான் என்று உறுதிப்படுத்தப்பட்டதாக தகவல்களும் கசிந்து வருகிறது. ஆனால் தளபதியின் அறுபத்தி ஒன்பதாவது படத்தின் இயக்குனர் நாதான் என மேடையில் உறுதியாக சொல்லியுள்ள எஸ் வினோத். அதன்படி இப்படம் இருநூறு சதவீதம் தளபதியின் படமாக தான் இருக்கும். அவர் அரசியலுக்கு வரப்போவதால் இப்படம் அந்த மாதிரி கதைக்களத்தை தான் கொண்டிருக்கும் என பேசுகிறார்கள். ஆனால் அப்படி கிடையாது. இது முழுக்க முழுக்க கமர்ஷியல் படம். என் என் படத்தை எல்லா வயதினரும் பார்க்கிறார்கள். அதனால் அதற்கேற்றவாறு இருக்க வேண்டும் என விஜய் கூறினார். அதனால் தளபதியின் அறுபத்தி ஒன்பதாவது படம் விஜய் படமாக மட்டுமே இருக்கும் என வினோத் கூறியிருக்கிறார். இதுதான் இப்போது ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. விஜயின் கடைசி பட இயக்குனர் தரமான ஆளாக இருக்க வேண்டும் என ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். அதற்கேற்றவாறு தற்போது வினோத் மாஸ் அப்டேட் கொடுத்து தளபதியின் கடைசி இயக்குனர் நாதான் என்பதையும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.